கட்சியின் சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது கிறிஸ்துமஸ் விழா நல்லாட்சி தினம் மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்களின் நூறாவது பிறந்த நாள் விழா வாஜ்பாய் அவர்கள் ஒரு நாகரிகமான அரசியலுக்கு முன்னோடி இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியை சங்கி அது இதுன்னு சொன்னாலும் அவங்க கூட எங்க கூட கூட்டணி வைத்திருந்தவர்கள் தான் மிகப்பெரிய அகில இந்திய அளவில் அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுத்தது வாஜ்பாய் அவர்கள்தான் அதனால் மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகமும் கொண்டாடி இருக்க வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியின் சார்பில் மட்டுமல்ல ஆட்சியின் சார்பில் அவரது பிறந்த தினத்தை கொண்டாடி இருக்க வேண்டும் ஏனென்றால் அவர்கள் அவரது ஆட்சியில் பங்கெடுத்து கொண்டிருந்தார்கள் ஆனால் அதை பற்றி ஒரு கொஞ்சம் கூட அதை பற்றி எதுவும் சொல்லாமலும் அதை ஒரு விழாவாக கொண்டாடாமலும் இருப்பது அவர் ஒரு கட்சியை சார்ந்தவர் மட்டுமல்ல இந்த நாட்டிற்கே சொந்தக்காரர் அதனால் முதலமைச்சர் முதற்கொண்டு அந்த அவரது மந்திரி சபையில் அமைச்சர்களாக இருந்தவர்களாவது அவருக்கு இன்று அஞ்சலி செலுத்தி இருக்க வேண்டும் இதுதான் திராவிட முன்னேற்றக் கழக மாடல் ஏனென்றால் அவர்கள் அரசியலில் நாகரிகமான அரசியல்வாதிகளை மறந்து விடுவார்கள் யார் தனக்கு உதவி செய்தார்கள் என்பதையும் மறந்து விடுவார்கள் யார் நமக்கு சப்போர்ட்டா இருந்தாலும் மறந்து விடுவார்கள் எப்பொழுதுமே அரசியல் செய்ய வேணும் எல்லாத்துலேயுமே அரசியல் செய்யணும் திரு கிறிஸ்துமஸ் விழாவா அதில் அரசியல் செய்யணும் வேலைவாய்ப்பு திட்டமா அதில் அரசியல் செய்யணும் அதனால இன்னைக்கு எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடியது நூறு நாள் வேலை திட்டம் நீக்கப்படலை நூற்றி இருபத்தைந்து நாளாக ஆக்கப்பட்டு இருக்கிறது அதில் பெண்கள் தான் அதிகமாக பலனடைந்து கொண்டு இருக்கிறார்கள் ஆனால் அந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி ஒரு வயது முதிர்ந்த ஒரு பெண்மணியை கூட்டிட்டு வந்து அவங்க உயிரிழந்திருக்கிறார்கள் அதுவும் மனதுக்கு வேதனையானது

அதனால் அனைத்து கட்சியும் சமூக நீதி பேசிக்கொண்டிருக்கின்ற அனைத்து கட்சிகளும் தங்களது கட்சி நிர்வாகத்திலாவது முதலில் முப்பத்தி மூன்று சதவீதத்தை கொடுக்க வேண்டும் என்பதை உண்மையான சமூக நீதியை நீங்கள் காப்பவர்களாக இருந்தால் நான் நீங்கள் உங்கள் கான்ஸ்டிடியூஷனை உங்கள் கட்சியின் அமைப்பை மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அப்போதான் நீங்கள் சமூக நீதியை பாதுகாப்பவர்கள் ஏன்னா எங்கள் கட்சியில் பத்து பேருக்கு நிர்வாகத்தில் இருந்திருந்தால் அதில் மூணு பேர் பெண்களாக இருக்க வேண்டும் அந்த பத்தில் ஒருவர் எஸ்சியாக இருக்கணும் எஸ்டியாக இருக்கணும் ஆக இந்த அளவுக்கு கான்ஸ்டிடியூஷனில் சமூக நீதியை நாங்கள் பாதுகாத்து வருகிறோம் எந்த எந்த கட்சியிலையும் இந்த இடஒதுக்கீடு பெண்களுக்கு கிடையாது அதனால் நாங்கள் பெருமையாக இன்று மகளிரை முன்னேற்றுகின்ற ஒரு கட்சி என்று நாங்கள் சொல்லுவோம் அதற்கான இன்னைக்கு விருது வாங்கிய அனைவருக்கும் எனது பாராட்டுகள் இதே போல மகளிர் நல்ல சாதனை செய்ய வேண்டும் என்று ஊக்கப்படுத்திக் கொண்டிருப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி மகளிர் அணிக்கு நான் எனது பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன் இல்ல இது நான் வன்மையா கண்டிக்கிறேங்க எங்க வன்முறை நடந்தாலும் அது நமக்கும் ஒப்புதல் கிடையாது நிச்சயமா ஒப்புதல் கிடையாது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இன்னைக்கு தேவாலயத்துக்கு போய் அவர் வந்து இயேசுபிரானை பிரார்த்தித்து தனது வாழ்த்துக்களை கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளுக்கு சொல்லி கொண்டிருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கு சம்பந்தம் இல்லாமல் யாரோ அந்த பெயரை சொல்லிக்கொண்டு சென்றால் அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது பாரதிய ஜனதா கட்சி என்றுமே வன்முறைக்கு வித்திடுவது கிடையாது ஆனால் எல்லாவற்றையும் பாரதிய ஜனதா கட்சி மீது திணிப்பது இன்றைய முதலமைச்சருக்கு வாடிக்கையாகிவிட்டது செல்வ பெருந்தகை அதற்கு மேலே அதனால் இவர்கள் சொல்லுவதை போல தாக்குதல் நடந்தது யாருக்கும் ஒப்புதல் கிடையாது ஆனால் எங்கே தாக்குதல் நடந்தாலும் அதை பாரதிய ஜனதா கட்சியோடு இணைப்பது வன்மையாக நான் கண்டிக்கிறேன் ஏன்னா எங்களது பிரதமர் நமது பிரதமரே கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு போகும்போது வாழ்த்து சொல்லும்பொழுது முதலமைச்சரை போல எந்த பிரிவினைவாதத்தையும் அவர் விதிக்காத போது அவர்தான் தமிழக முதலமைச்சர் தான் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்றதில்லை இந்து கோயில்களுக்கு போகிறதில்ல அப்படி நாம் செய்கிறதில்ல ஆனா அப்படி பார்த்தா திருப்பரங்குன்றத்துல நடந்த எல்லா பிரச்சனைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் தான் காரணம் அவங்கதான் மேல யாரும் ஏறக்கூடாது எல்லா கலாட்டாவும் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று முழுவதுமாக குற்றம் சாட்டினால் எப்படி இருக்கும் அதனால எங்கே எந்த விழாக்களிலும் வன்முறை இருப்பது யாராலும் ஒத்துக்கொள்ள முடியாத ஒன்று ஆனால் அதை பாரதிய ஜனதா கட்சியோடு இணைத்து குற்றம் சாட்டுவதை நான் வன்மையாக மறுக்கிறேன் கண்டிக்கிறேன்

ஆக நூறு நாள் வேலை வாய்ப்பு ஒழுங்காக நடக்காமல் இருந்தது இந்த தமிழகத்துல ஆனா இன்னைக்கு நூத்தி இருபத்தி அஞ்சு நாளா மாத்தினதுக்கு அப்புறம் நான் கேக்குறேன் ஸ்டாலின் என்ன சொன்னார் அவரோட தேர்தல் அறிக்கையில நூத்தி ஐம்பது மாத்துவோம்னு சொன்னாங்க மாத்தினாங்களா அதே மாதிரி நூறு ரூபாய் கேஸுக்கு மானியம் கொடுக்கணும்னு சொன்னாங்க கொடுத்தாங்களா இன்னைக்கு எல்லா அரசு ஊழியர்களும் ஆஹ் போராடி கொண்டிருக்கிறார்கள் ஆறாம் தேதி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க போகிறார்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக எனது மினது மிக வருத்தமாக இருக்கிறது பேருந்து எந்தவித பராமரிப்பும் இல்லாமல் இருப்பது நீங்க பார்த்தீங்கன்னா பேருந்து சக்கரம் வெடித்து ஒன்பது பேர் இறந்திருக்கிறார்கள் ஆக போக்குவரத்து கழகத்துல உள்ள ஓட்டுநர்களுக்கு நடத்துனர்களுக்கு சரியான ஓய்வு கொடுக்கறதில்ல சரியான சம்பளம் கொடுக்கறதில்ல அவர்களுக்கான ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்கறதில்லை அதனால்தான் நான் வந்து தமிழகத்தில் உள்ள போக்குவரத்து கழகத்தை அரசாங்க இயக்கமாக மாற்ற வேண்டும் அரசாங்க நிறுவனமாக மாற்ற வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தேன் தெலுங்கானால அது தனி போக்குவரத்து கழகமாக இருக்கும்பொழுது இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்தது அதனால அரசாங்க நிறுவனமாக அதை ஏற்றுக்கொண்டார்கள் அதுக்கு தான் நான் கையெழுத்து போட்டேன் அந்த ஊழியர்கள்லாம் எனக்கு மிகப்பெரிய பாராட்டை தெரிவித்தார்கள் அதனால போக்குவரத்து கழகத்தை சரியாக நிர்வகிக்க வேண்டும் என்பதும் எனது கருத்து நீங்கள் சரியாக நிர்வகிக்காததுனால அரசு பேருந்தில் டயர் வெடித்து ஒம்பது பேர் இறந்திருக்கிறாங்க அரசு பள்ளியில் சுவர் விழுந்து குழந்தை இறந்திருக்கிறது அரசு மருத்துவமனையில் சரியான பராமரிப்பு இல்லாமல் நோயாளிகள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஆக அரசு சார்ந்த எதிலேயுமே சரியான பராமரிப்பு இல்லை ஆனால் முதலமைச்சர் அவர்கள் ஷூட்டிங் நடத்தி கொண்டிருக்கிறார் அதான் எமக்கு வே இருக்கிறது என்பது எனது கருத்து அதைத்தான் நான் சொன்னேன் தமிழ்நாட்டில் வாஜ்பாய் அவர்களால் பயலன் பெற்றது திராவிட முன்னேற்ற கழக கட்சி அந்த அமைச்சர்கள் வாஜ்பாய் அவர்களின் அரசாட்சியில் இருந்தாங்க இன்னைக்கு அவரோட நூறாவது பிறந்த தினம் அவரை பாஜக காரரை பார்க்க வேணாம் முன்னாள் பிரதமராக பார்த்து அவருக்கு அரசாங்கத்தின் சார்பில் ஏதாவது ஒரு விழா எடுக்கப்பட்டிருக்க வேண்டும் அவருக்கு நீங்க அவங்க அவங்க மந்திரி சபையில இருந்தீங்கன்றதுக்காகவாவது ஒரு நன்றியை நீங்கள் சொல்லியிருக்க வேண்டும் அவரோட படத்திற்கு அரசாங்க விழாவை நடத்தியிருக்க வேண்டும் ஆக எந்த அளவிற்கு இவர்கள் மறந்து விடுகிறார்கள் என்பதை மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்கள் இவங்க இவங்க பெருமை சேர்த்து தான் அவருக்கு பெருமை சேர்க்கணும்னு இல்லை ஆனால் ஒரு மரியாதை அந்த மரியாதை கூட செய்ய மறுக்கிறார்கள் என்பது தான் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா இடங்களிலும் சிலை வைப்பதை போல் வாஜ்பாய் அவர்களுக்கு இங்கேயும் சிலை வைத்தால் நாம் எல்லாம் கொண்டாடுவோம் என்பது எனது கருத்து இல்லை பாஜகவிலையும் தேர்தல் குழு அமைப்பதற்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கைகள் ஏற்பட்டு இருக்கிறது நாங்கள் தமிழகத்திலே என்னெல்லாம் செய்ய முடியும் நல்லது செய்ய முடியும் அப்படின்றது தான் எங்களோட தேர்தல் அறிக்கையாக இருக்கும் மறுபடியும் மறுபடியும் திராவிட முன்னேற்ற கழகம் ஏதோ பாஜக தமிழ்நாட்டுக்கானது அல்ல தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது என்ற ஒரு பொய்க் குற்றச்சாட்டை சொல்லிக்கொண்டே வரும்பொழுது இல்லை பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திற்கானது இந்த தமிழ்நாட்டிற்கானது தமிழக பாரதிய ஜனதா கட்சி தமிழ் மக்களுக்கானது என்பதை தான் எங்களது தேர்தல் அறிக்கை சொல்லும் அதே மாதிரி இந்த அகழ்வாராய்ச்சியில் கூட என்ற ஏதோ தொன்மைத்தன்மையை மறைப்பதற்கு மத்திய அரசு முயற்சி செய்கிறது என்ற ஒரு பொய் குற்றச்சாட்டை சொல்லி கொண்டு இருக்கிறார்கள் அதற்கும் நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அகழ்வாராய்ச்சிக்கு ஏற்பாடு செய்ததே மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தான் அதே மாதிரி புதுச்சேரியில் அறிக்க வேண்டும்ன்னு ஒரு இடம் இருக்குது அதோட தொல்லியல் தன்மையை கொண்டு வந்தது பாஜக தான் அது தமிழர்களின் தொன்மை தான் அதனால் நீங்கள் யூபி அரசாங்கமாக இருக்கும்போது எவ்வளவு தொல்லியல் முயற்சிகள் செய்தீங்க எவ்வளவு துள்ளியல் கண்காட்சிகள் நடத்தினீங்க என்பதை முதலமைச்சர் விளக்குனா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன் ஆக செய்வதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஆனா குற்றம் சாட்டப்படுவதும் பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கிறது இந்த அது ஒரு கட்சி இல்ல அது நாங்க எனிக்கே நானே காலே சொல்லிட்டு அது அதிகாரப்பூர்வமான தகவல் கிடையாதுன்னு அது வந்து சுற்றி சுத்தி வந்தது எனக்கும் எங்களுக்கும் அந்த காதல தான் வந்தது அதனால அதுல இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் முந்தானியத்துல இருந்து ஒரு இந்த கட்சிக்கு இவ்வளவு இந்த கட்சிக்கு இவ்வளவு இந்த கட்சிக்கு இவ்வளவு எவ்வளவுன்னு யாருக்குமே தெரியாது அதனால இல்லையா அது வந்து அது கட்சி எந்த கட்சியிலேருந்து அதிகாரப்பூர்வமா அறிவிப்பு வரல நான் காலையிலே சொல்லிட்டேன் அன்னைக்கு இப்போ சொல்றதெல்லாம் அதிகாரப்பூர்வம் இல்லாத அறிவிப்புகள் அவ்வளவுதான் கட்சி சார்பாக எங்கள் கட்சி சார்பாக எதுவும் வெளியே சொன்ன மாதிரி தெரியல வேறு எந்த கட்சியிலருந்தும் தகவல் வந்த மாதிரி தெரியல அதனால் அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது அவ்வளவு தான் அதான் இல்லை நான் அவர் அவங்க பேர் என்ன விஜித் அஜித் அஜித்தா முதல்ல பெண்களுக்கு அரசியலில் ஒரு போராட்டமாக தான் இருக்குன்றதுக்கு அஜிதாவோட போராட்டம் ஒரு உதாரணம் நான் கேக்குறேன் அவங்களுக்கு உரிமை இருக்குன்னு கேட்டாங்க அவங்க காரை மறிச்சாங்க அந்த மாநில தலைவர் அந்த கட்சியோட தலைவர் தம்பி விஜய் அவர்கள் கூப்பிட்டு அவர்களை பேசியிருக்க வேண்டும் அவங்க போராட்டம் நடத்திட்டு இருக்கும் போதே இன்னொருத்தர் அறிவிக்கிறாங்க அது உட்கட்சி பிரச்சனை அதுல நான் தலையிடலை ஆனால் ஒரு பெண் அரசியல்வாதியா ஒரு போராட்டம் நடத்துறாங்க ஒரு உரிமையை கேட்குறாங்க அப்போனா அவங்கள கூப்பிட்டு பேசி இதனால் தான் நாங்கள் ஒருத்தர் அறிவிக்கிறோம் உங்களோட உழைப்பை நாங்கள் குறைச்சி மதிப்பிடலை அதனால் உங்களுக்குள்ளே அங்கீகாரத்தை கொடுப்போன்னு என்று கூப்பிட்டு பேசியிருக்கலாம் அதனால் அவங்க ஒரு தற்கொலை முயற்சிக்கு போயிருக்க வேண்டாம் எனக்கு அவங்க தற்கொலை முயற்சி செய்தது எனக்கு மிகுந்த மனக்கவலை அளிக்கிறது அவர்கள் பூரண உடல் நலத்தோடு வர வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன் அஜிதா போன்றவர்கள் போராடி வெற்றி பெற வேண்டுமே தவிர அவர்கள் தங்கள் உயிரை மாய்த்து கொள்ளும் அளவிற்கு எந்த அரசியல்வாதியும் போகக்கூடாது ஆனா பெண் அரசியல்வாதிகளுக்கு கொடுக்க வேண்டிய அங்கீகாரத்தை கட்சிகள் கொடுக்க வேண்டும் அவர்கள் போராடினால் அவர்களை கூப்பிட்டு பேசியிருக்கலாம் நான் கேட்டால் அவங்க காரை மறிச்சாங்க இல்லையா அவ கூப்பிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை நாங்கள் உங்களை அறிவிச்சிருக்கலாம் அறிவிக்கலாம் அது உட்கட்சி பிரச்சனை அறிவிக்கலைன்னா அதற்கான காரணத்தை சொல்லி அவர்களை கொஞ்சம் சமாதானப்படுத்தி அவர்களை ஆசுவாசப்படுத்தி இருக்கலாம் அப்படின்றது எனது தாழ்மையான கருத்து அஜி நானே கொஞ்சம் அவங்களுக்காக வருத்தப்பட்டேன் என்னென்றால் ஒரு பெண் அரசியலுக்குள்ளே வந்து ஒரு கட்சியில் ஒரு பொறுப்பை எடுத்து அவங்க ஒரு காரை மறிக்கிற அளவுக்கு போகிறாங்கன்னா அப்போ எந்த அளவிற்கு அவங்க மன வேதனையில் இருந்திருக்கிறாங்க கட்சி இன்னும் கொஞ்சம் அவர்களை சரியாக இருக்க வேண்டும் என்பதும் அவர்களை கூப்பிட்டு பேசியிருக்க வேண்டும் என்பதும் அவர்கள் இந்த அளவிற்கு ஒரு முடிவை எடுக்கும் அளவிற்கு அவங்க கட்சியில் சென்றிருக்க வேண்டாம் என்பதும் எனது கருத்தாக இருக்கிறது பெண்கள் அரசியலில் போராடித்தான் மேலே வர வேண்டியிருக்கிறது என்பதற்கு அதுவும் ஒரு உதாரணமாக இருக்குது

பெண் என்ற உரையில அவங்களுக்குள்ள அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க எந்த ஜாதியை சார்ந்தவர்கள் என்று பார்ப்பதை விட ஒரு பெண் என்பது எனது முக்கியம் உதாரணத்திற்கு முன்னேற்றத்தை பேசும் பேசுபவர்கள்லாம் உலகத்திலே ரெண்டே ரெண்டு ஜாதி தான் ஒரு ஆண் ஒன்று பெண் அந்த ரெண்டு தான் ஜாதின்னு சொல்லுவாங்க ஆனால் அப்படி இருக்கும்பொழுது ஒரு பெண் அவர் நிராகரிக்கப்பட்டிருப்பது மிக்க வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்று ஒருவேளை ஜாதியை தான் பார்த்துருக்காங்கன்னா அதுவும் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்று ஏன்னா இன்னைக்கு திமுகவுலேயும் நான் பார்க்குறேன் மற்ற கட்சியிலையும் பார்க்குறேன் சமூக நீதியை பேசுவாங்க ஆனால் ஜாதியை பார்த்து தான் டிக்கெட்டே கொடுப்பாங்க அதனால் இது நடந்திருக்க கூடாத ஒன்று எந்த பெண்ணுக்குனாலும் உடனே அந்த கட்சி தலைமை கூப்பிட்டு அவர்களை பேச வேண்டும் என்பது எனது கருத்து பெண்களுக்கு சாதாரணமாக அழுத்தம் அதிகமாக இருக்கும் கடுமையாக பணியாற்றும் பொழுது அவங்க அழுத்தம் சமூகத்திலருந்தும் இருக்கும் இருந்தும் இருக்கும் குடும்பத்திலே கேட்பாங்க நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உங்களுக்கு எந்த அங்கீகாரமும் கொடுக்கலையான்னு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால அவங்களுக்கு ப்ரெஷர் எல்லா இடத்துலேருந்தும் வரும் அதனால் அவங்களோட ப்ரெஷரை வந்து குறைக்க வேண்டியது மாநில தலைவர்களின் கடமை என்பதை நான் தெரிவித்துக்கொள்கிறேன் அவர்கள் பூரண உடல் நலம் தேறி வர வேண்டும் என்பது எனது கருத்தாக இருக்கிறது